வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு விஎஸ்டி மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்கப்பா. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவியும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலமே நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. தேவைப்படுற விவசாய கருவியில் மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்க நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மினி டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி தயாரிப்பான 224 1D ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. டிராக்டரும் மற்றும் புல் தயாரிப்பான Rotavator தான் சேர்த்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 60% தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. Rotavator வந்து நல்லா ஓடிட்டு தான் இருக்குதுங்க. ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்குறாங்க. டிராக்டர் மற்றும் Rotavator ரெண்டுமே சேர்த்து கேட்கக்கூடிய விலைங்க. இதில் நேரில் போனீங்கன்னா வண்டி ஓட்டி பார்த்து ரேட்டை அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணுறது இருந்துச்சுன்னா எபோட் பேஜில் என்னோடய contact number கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.